சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினரை மிரட்டிய வழக்கில் கைதான ரவுடி ராமு மீது குண்டார் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. ஜிப்மர் மருத்துவமனை எதிரில் உழவர்கரை நகராட்சிக்கு சொந்தமான வணிக வளாக ஆக்கிரமிப்புகள் குறித்து சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் உழவர்கரை நகராட்சி ஆணையர் மூலமாக நடவடிக்கை எடுத்தார். அவரை வணிக வளாகத்தில் கடை நடத்திய ரவுடி ராமு கடை ஆக்கிரமிப்பு விவகாரத்தில் தலையிடக்கூடாது என்று மிரட்டல் விடுத்தார். இதுகுறித்து சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் அளித்த புகாரின் பெயரில் ரெட்டியார்பாளையம் போலீசார் ரவுடி ராமுவை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவர் மீது இருபத்தி எட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இதில் பல வழக்குகளில் பிடிவாரண்ட் பிறப்பித்தும் கைது செய்யப்படாமல் ராமு வலம் வந்தார். இவரின் நடவடிக்கையை தடுத்து நிறுத்தும் பொருட்டு போலீசாரின் பரிந்துரையை ஏற்று ராமு குண்டார் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவிட்டார். இந்த உத்தரவு நகலை காலாப்பட்டு சிறை அதிகாரிகளிடம் கோரிமேடு போலீசார் நேற்று வழங்கினர். கார்த்திகை தீப திருநாளையொட்டி புதுச்சேரியில் உள்ள அருள்மிகு மணக்குள விநாயகர் திருக்கோவில் உள்ளிட்ட அனைத்து கோவில்களிலும் தீபங்கள் ஏற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இரவில் பனை ஓலையால் அமைக்கப்பட்ட சொக்கப்பானை தீபமும் ஏற்றப்பட்டது. மணக்குள விநாயகர் கோவில், வேதபுரீஸ்வரர் திருக்கோவில், ரயில் நிலைய பகுதியில் உள்ள கௌசிக பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில், வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவில் உள்ளிட்ட அனைத்து கோவில்களிலும் வெள்ளிக்கிழமை காலை முதலே சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். கோவில்களின் கோபுர பகுதிகளில் அகல் விளக்கு உள்ளிட்ட தீபங்கள் ஏற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனையடுத்து வீடுகள், வணிக நிறுவனங்கள், சிறிய கோவில்களிலும் அகல் விளக்கு, மெழுகுவர்த்தி என்று தீபங்கள் ஏற்றப்பட்டன. இரவில் மணக்குள விநாயகர் கோவில், முருகன் கோவில்கள், சிவன் கோவில்கள் பனை ஓலையால் அமைக்கப்பட்ட சொக்கப்பானை தீபமும் ஏற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் வருகின்ற ஜனவரி முதல் ஹெல்மெட் அணிவது கட்டாயம் என்று போக்குவரத்து போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். புதுச்சேரியில் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்று கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே மாதம் முதல் அறிவிக்கப்பட்டது. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இதனைத் தொடர்ந்து கட்டாய ஹெல்மெட் திட்டம் வாபஸ் பெறப்பட்டது. அதன் பின்னர் புதுச்சேரியில் ஆளுநராக இருந்த கிரண்பேடி கட்டாய ஹெல்மெட் திட்டத்தை அமல்படுத்துமாறு போலீஸ் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஹெல்மெட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டது. புதுச்சேரியில் ஏற்கனவே போலீசார் மற்றும் அரசு ஊழியர்கள் கண்டிப்பாக ஹெல்மெட் அணிய வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆனால் மிக குறைந்த எண்ணிக்கையிலேயே அரசு ஊழியர்களும் சில வாகன ஓட்டிகளும் ஹெல்மெட் அணிந்து செல்கின்றனர்.
இந்த சூழலில் தற்போது இருசக்கர வாகனங்களில் செல்வோர் வருகின்ற ஜனவரி முதல் கட்டாய ஹெல்மெட் அணிவது கட்டாயம் என்று போக்குவரத்து போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். இதனை அமல்படுத்தவும் போலீசார் தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். புதுச்சேரியில் கூட்டுறவு இளைநிலை ஆய்வாளர் பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு இன்று பத்தொன்பது மையங்களில் நடைபெறுகிறது. புதுச்சேரி கூட்டுறவுத்துறையில் இளைநிலை ஆய்வாளர் பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு இன்று நடைபெறுகிறது. இதற்காக புதுச்சேரியில் பதினைந்து, காரைக்காலில் இரண்டு, மாஹே ஏனாமில் தலா ஒரு மையம் என மொத்தமாக பத்தொன்பது தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்வில் ஆறாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் பங்கேற்க அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தேர்வானது காலை பத்து மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை நடைபெறவுள்ளது. ஆனால் தேர்வர்கள் காலை ஒன்பது முப்பது மணிக்கு தேர்வு மையத்திற்கு வர வேண்டும். தேர்வறை நுழைவுச் சீட்டில் குறிப்பிட்ட மையத்திலேயே தேர்வெழுத முடியும். ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், கடவுச்சீட்டு, பான் அட்டை இவற்றில் ஏதேனும் ஒன்றின் அசலை கொண்டு வர வேண்டும். தேர்வர்கள் விரல் ரேகை பதிவுக்கு பிறகே அனுமதிக்கப்படுவர். கருப்பு வண்ண பந்துமுனை பேனா மற்றும் நுழைவு சீட்டு, அசல் அடையாள அட்டை மட்டுமே தேர்வறைக்குள் அனுமதிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி விவசாயிகள் சம்பா நெற்பயிரை பிரதம மந்திரி காப்பீடு பயிர் திட்டத்தில் காப்பீடு செய்து பயன்பெறுமாறு வேளாண் துறை அறிவுறுத்தியுள்ளது. வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை கூடுதல் வேளாண் இயக்குநர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சம்பா பயிர் திட்டத்திற்கு கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை விதை விதைத்து பயிர் செய்யும் விவசாயிகள் வருகின்ற பதினைந்தாம் தேதிக்குள் பயிர் காப்பீடு செய்ய கேட்டுக்கொள்ளப்படுகிறது. விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்வதற்கு விண்ணப்பத்துடன் உரிய ஆவணங்களை இணைத்து அந்தந்த பகுதியில் உள்ள உழவர் உதவியக வேளாண் அலுவலரிடம் சம்பா விதை விதைப்பு சான்றிதழ் பெற்று இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யும் போது தங்களுடைய ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட அலைபேசியில் வரும் ஓடிபி எண்ணை பொது சேவை மையங்களில் அளித்து தகவல் சரிபார்க்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஒவ்வொரு விவசாயிக்கும் தாங்கள் காப்பீடு செய்த பயிர் விவரம், நில அளவு விவரங்களை நேரடியாக சரிபார்த்து கொள்ள முடியும். மேலும் பதிவு செய்வதற்கான கட்டணம் எதுவும் விவசாயிகள் பொது சேவை மையத்தில் செலுத்த தேவையில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜவஹர் துரோணா பள்ளியில் talent day celebration. Kudapakkam Jawahar Drona பள்ளியில் டேலண்ட் டே சிறப்பு விழாவிற்கு வருகை புரிந்த விருந்தினர்களை பள்ளி நிர்வாகி திரு குருராஜ் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி சௌத்ரி ஆகியோர் வரவேற்றனர்.
மேலும் விழாவிற்கான ஏற்பாடுகளையும் சிறப்பாகவும் செய்திருந்தனர். டேலண்ட் டே விழாவினை திறந்து வைப்பதற்காக ஆதி திராவிடர் துறை அமைச்சர் திரு ஏ கே சாய் சரவணகுமார் அவர்கள் வருகை புரிந்து விழாவினை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். விழாவில் ஒவ்வொரு மாணவர்களின் தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக பள்ளி நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தனர். மாணவர்களின் பேச்சுத்திறன் மற்றும் தன்னம்பிக்கையை வெளிக்கொணரும் விதமாக விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விழாவில் மாணவர்களின் திறன்கள் மட்டுமல்லாமல் ஆசிரியர்களின் ஒவ்வொருவரின் திறன்களை வெளிக்கொணரும் விதமாக விழா அமைந்தது. விழாவில் கண்டுகளிக்க அனைத்து பெற்றோர்களும் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் வருகை புரிந்து மாணவர்களையும் ஆசிரியர்களையும் உற்சாகப்படுத்தினார்கள். விழாவின் நாயகனாக அமைச்சர் திரு ஏ கே சாய் சரவணகுமார் அவர்கள் சிறப்புரையாற்றினார். இறுதியாக டேலண்ட் டே விழாவில் சிறப்பாக தன் திறனை வெளிப்படுத்திய மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. மேலும் விழாவில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்பட்டது. பெற்றோர்களின் ஒத்துழைப்பாலும் ஆசிரியர்களின் பயிற்சியாலும் விழா சிறப்பாக அமைந்தது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகம் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். டிடிவி தினகரன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வில்லியனூர் மற்றும் தக்கக்குட்டை பகுதியில் மேற்கு மாநில அமமுக செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாள் புதுவை அமமுக மேற்கு மாநிலம் சார்பாக வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் வில்லியனூர் பகுதியில் அன்னதானம் மற்றும் இலவச புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை பெற்று பயனடைந்தனர். இதனைத் தொடர்ந்து தக்கக்குட்டை பகுதியில் உழவர்கரை தொகுதி செயலாளர் கலியமூர்த்தி ஏற்பாட்டிலும், மண்ணாடிப்பட்டு தொகுதியில் தொகுதியின் செயலாளர் கண்ணதாசன் ஏற்பாட்டிலும் அன்னதானம் மற்றும் புடவைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் ரகுபதி, காமாட்சி, கணேசன், லாவண்யா, கலைவாணி, காண்டீபன், சுரேஷ், சீதாராமன் மற்றும் இளையராஜா, செந்தில் என்கின்ற குமாரவேல், ராமச்சந்திரன், முருகன், செல்லா என்ற தமிழ்செல்வன், முனியன், கலியமூர்த்தி, கண்ணதாசன், ஜான்சன், Annamalai, சுகுமார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். காரைக்கால் திருநள்ளாறு தொகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாஜக மாநில துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் ஏற்பாட்டில் உணவு வழங்கப்பட்டது. வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக காரைக்கால் பகுதியில் கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக கனமழை பெய்தது. இந்நிலையில் மழையினால் பாதிக்கப்பட்ட திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதியில் வசிக்கும் மக்களை பாஜக மாநில துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் ஏற்பாட்டில் உணவு வழங்கப்பட்டது. திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட அம்பகரத்தூர், சேத்தூர், செல்லூர், கருங்குடி, அத்திகை படுகை, பேட்டை, அரங்கநகர், தேனூர், செருமாவிலங்கை, நெய்வாச்சேரி, கீழ்த்தென்னங்குடி, சுரக்குடி உள்ளிட்ட இருபத்து ஐந்து கிராமங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு ஜி என் எஸ் ராஜசேகரன் ஏற்பாட்டில் தயாரித்து உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக நெடுங்காடு சித்ரா மஹாலில் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட உணவு டாடா ஏசி வாகனங்கள் மூலமாக திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட இருபத்தி ஐந்து கிராமங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. திருமங்கை ஆழ்வார் திருநட்சத்திரத்தை முன்னிட்டு puducherry முத்தியால்பேட்டை லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் திருவீதி உலா நடைபெற்றது. பனிரெண்டு ஆழ்வார்களில் ஒருவர் திருமங்கை ஆழ்வார். பெருமாளின் மங்கள சாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அதிகமான கோவிலில் பாடியவர் இவர்தான். இவரது திருநட்சத்திரத்தை முன்னிட்டு இன்று பெருமாள் கோவில்களில் சிறப்பு வழிபாடு ஆராதனை நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக puducherry முத்தியால்பேட்டை ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவிலில் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் ஹயக்ரீவர் திருமங்கை ஆழ்வார் அமர்த்தப்பட்டு பாராயணம் பாடப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. முக்கிய வீதிகளின் வழியாக மீண்டும் ஹயக்ரீவர் திருமங்கை ஆழ்வார் கோவில் வந்தடைந்ததை அடுத்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டு அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. கூனிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் பிரதோஷ வழிபாடு மற்றும் கார்த்திகை மாத தீபத்தை முன்னிட்டு சொக்கப்பானை ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் கூனிமுடுக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. மேலும் கார்த்திகை மாத தீப திருவிழாவினை முன்னிட்டு ஆலயத்தின் மேல் மகா தீபமும் அதனைத் தொடர்ந்து சொக்கப்பானை ஏற்றுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவேணி நகர் அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனோரை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு மற்றும் சொக்கப்பானை ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we Manaveli Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனோரை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு மற்றும் கார்த்திகை மாத தீப திருவிழாவினை முன்னிட்டு சொக்கப்பானை ஏற்றுதல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் கார்த்திகையை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது.
முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனைக்கும் காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதோஷ நாயக்கர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கார்த்திகை மாத தீப திருவிழாவினை முன்னிட்டு சொக்கப்பானை ஏற்றுதல் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திரிவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூரை அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் ஒதியம்பட்டை சார்ந்த அன்னை இந்திரா லேப் உரிமையாளர் செல்வகுமார் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். காசிக்கு வீச மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாத தீப திருவிழாவை முன்னிட்டு சொக்கப்பானை ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள காசிக்கு வீச மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு காமாட்சி மீனாட்சி உடனோரை ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாத தீப திருவிழாவை முன்னிட்டு காலை பத்து மணி அளவில் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் மேலும் மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணி அளவில் கார்த்திகை தீபம் ஏற்றுகின்ற நிகழ்ச்சியும் சோமாஸ் கந்த பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து ஆலய உட்பிரகார உலா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சொக்கப்பானை ஏற்றப்பட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.